எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மாயாவும் பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எவிக்ஷன் ஆனிச்சு தெரியுமா, அனன்யாவோட எவிக்ஷன். அதுக்கடுத்து எல்லாத்தையும் ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அது என்ன ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் தினேஷ் மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் துளிர் விடுது, அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அரண்டு போயிட்டாங்க மாயா பூர்ணிமா, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயா பூர்ணிமா இன்னைக்கு அனன்யா வெளியே போன பிறகு என்னங்க எவிக்ஷன்ஸ்லாம் அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, கண்டிப்பாக தலை நம்ம வந்து அடுத்த 2 வாரத்தில் போயிட போகிறோம். ஸோ 13வது வாரம் போயிட்டு திருப்பி 15வது வாரம் உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்தவரைக்கும் கேல்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைட்டில் வின் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி மாயா பூர்ணிமா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மாயாவுக்கு ஒரு பயங்கரமான கான்ஃபிடன்ஸ், பூர்ணிமா நீங்கள் கண்டிப்பாக டைட்டில் வின் பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குன்றாங்க. ஏங்க நீங்கள் வேறு சும்மா இருங்க, நீங்கள் போனால் நானும் போயிடுவேங்க, நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. இல்லைங்க எனக்கு என்னமோ தோணுது, எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இன்ட்யூஷனாக இருக்குது. So Poornima will become the season 7 title winner அப்படின்ற மாதிரி மாயா சொல்கிறாங்க. அட போங்கங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிப்பாங்கல்ல, வேறு லெவலில் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக அனன்யா ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்கா. அவள் வந்து நம்ம கூட ஃப்ரெண்டாக இருந்து இருக்கிறனால தான் போயிடுவாளோ அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு விஷயம் தோன்றினாலும் அது வந்து அவங்க நிறையா விஷயங்கள் எனக்கு வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க, என்னுடைய கேம் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்போ அனன்யா நிறையா விஷயங்கள் மாயா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க போல தெரியுது அவங்களுடைய கேம் பற்றி. ஏன்னா அவங்க எவிக்ஷன் ஆன போக போகிறவே அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி என்னுடைய கேமை நீ வந்து காப்பாற்றிட்ட அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நெகட்டிவாக இருக்கேன் பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லி விஜயவர்மா சொன்ன கேமும் சரி, அனன்யா சொன்ன கேமும் சரி, அது மாயாவுடைய கேமுக்கு இன்னும் வந்து ஃபர்தர் ஆட் பண்ணியிருக்கு. ஆனால் அவங்களுடைய கேம் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பின்னடைவாயிடுச்சு. என்ன மாயா கிட்ட போய் சேர்றியா மாவளை, நீ வெளியே கிளம்பு அப்படின்ற மாதிரி போட்டு போட்டு வந்து வெளியே அனுப்பிட்டாங்க அனன்யா அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதுதான் வந்து ஃபேட், தலையில் எழுதுனது ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? அடுத்து அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்பொழுது விஷ்ணுவை பற்றி பேசுகிறாங்க. விஷ்ணு வந்து எப்பா என்ன மாதிரி க்யூட்டாக இருந்தார் பார்த்தீங்கன்னா, நான் அடே வேறு மாதிரி இருக்காரு அப்படி பார்க்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது க்யூட்டாக இருக்கேண்ணா, ஏமா நானே அழுதுட்டு இருக்கேன், என்ன போய் க்யூட்டாக இருக்கேன்ற அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. சரியா? அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, விஷ்ணு நீங்கள் அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க, விஷ்ணுவை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க, அதெல்லாம் யோசிக்க யோசிக்காதீங்க, அதெல்லாம் நீங்கள் எலிமினேட் ஆக மாட்டீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கும் போது அதை நம்புங்க. ஏன்னா விஷ்ணு வந்து புலம்பிட்டே இருந்தார், டபுள் எவிக்ஷனா ட்ரிபிள் எவிக்ஷனா, ஐயோ நாளைக்கு போயிடுவோம் இன்னைக்கு போயிடுவோம்னான்ட்டு, நீங்கள் பேசாமல் விடுங்க, அவங்க பாசிட்டிவாக இருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் திருப்பி பேசிகிட்டு இருக்கும் பொழுது யார் எப்படி போக போகிறா அப்படின்னு சொல்லி பேசும்போது அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்களா லாஸ்ட் தான் சேவாக வராங்க, நம்ம தான் நினச்சிட்டு இருந்தோம் ஸ்ட்ராங்னு, பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. ஸோ எப்படியும் இன்னும் 2 வாரத்தில் அர்ச்சனா வெளியே போயிடுவாங்க போல தெரியுது. அப்போ என்னங்க நம்மளும் போயிடுவோம், யாருங்க ஆவா அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமான ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா தோசை வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அனன்யாக்கு சுட்ட தோசை. அப்போ ஒரே சிரிப்பாயிருச்சு, ஏன்னா இது இவர் வேறு எந்த டைமிங்கில் வந்து இப்படி பேசுகிறாரு, இல்லைங்க வேணாங்கன்றாங்க. தினேஷ் பரவாயில்ல, ஒரு வாரம் கரெக்ட் ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஆமாங்க, இவர் கொஞ்சம் டாப் 5க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்றாங்க. அப்புறம் அர்ச்சனா என்ன இப்படி நம்ம நினச்ச மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி அதையும் வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து என்ன பண்ணுறாங்க, மாயா பூர்ணிமா பேசிகிட்டு இருக்கோம், கரெக்டாக வந்து சேரை போட்டு நம்ம அர்ச்சனா வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, இவ்வளோ நேரமாக நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அப்படி என்ன பேசுவீங்க? அப்படியே பேசிக்கிட்டு நீங்கள் பாடிக்கிட்டு என்னென்ன டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அப்படியே பேசுறீங்களா, இல்லை ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஸ் பண்ணிங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நான் வந்து சும்மா தான் பேசிகிட்டு இருப்போம், சும்மா லைட்டாக பாடிட்டு அன்றைக்கி நடந்த நிகழ்வுகள்லாம் பேசிகிட்டு இருப்போன்றாங்க. ஓ அப்படியா, பரவாயில்லையே, ஆனால் 4 மணிக்கு பேசுவீங்களா அப்படின்றாங்க. இல்லை இல்லை, 4 மணிலாம் இல்லைங்க, ஒரு 2, 2:30க்கெலாம் நாங்கள் தூங்க போயிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி சரி, ஓகே, ஆனால் நல்லா தான் இருக்குல்ல இப்படி உட்காந்து பேசுகிறப்ப அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்து உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் மாயா பூர்ணிமாவுக்கு வந்து இப்போ என்ன தோணுது அப்படின்னா, அர்ச்சனா வந்து அந்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயரில் வீக்கான பிளேயர் தான் அப்படின்ற மாதிரி அந்த டைமென்ஷனுக்கு அவங்க வராங்க. மற்றபடி டாப் 5க்கான இதில் வந்து தினேஷ் அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, ஆனால் அர்ச்சனாவுக்கு அவங்களுக்கு வந்து தோண மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு கொடுக்க மாட்றாங்க. அர்ச்சனா வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது தலை அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் அனன்யாவோட எவிக்ஷன் நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.